இந்த ஒரு வீடியோ நார்மல் வீடியோ மாதிரி இல்லாமல் இது ஒரு unusual video. Proper intro ending இருக்காது. கண்டென்ட்டுக்கும் இன்னொரு கண்டென்ட்டுக்கும் சம்மந்தமே இருக்காது. கண்டென்ட்டை உங்களுக்கு புரிய வைக்க போகிறதும் இல்லை, நீங்களாக தான் பார்த்து புரிஞ்சுக்க போறீங்க. ஆனால் கண்டென்ட் மட்டும் பக்காவாக இருக்கும். நீலாம் படிக்க லாக்கியே கிடையாது, நீ மாடு மேய்க்க தான் லாக்கி. நீலாம் எதுக்கு ஸ்கூலுக்கு வர? ஒருவேளை அவங்க சொல்கிற மாதிரி நம்ம மாடு மேய்க்க தான் லாக்கியோ? படிப்பும் சுத்தமாக வர மாட்டேங்கு, விளாட்டும் வரல. ஆமாம், கரெக்டு தான், மாடு மேய்க்க தான் லாக்கி, மாடு மேய்க்க தான் லாக்கி இல்லை. சரி, ஸ்கூலை விட்டு நின்ற வேண்டியதான், மாடு மேய்க்க தான் லாக்கி. அந்த பொண்ணை போய் லவ் பண்ணுறேன்னு சொல்றியே, அந்த பொண்ணு நம்ம ஃப்ரெண்டோட தங்கச்சி அப்படிங்கிறத மறந்துட்டியா? சின்ன வயசுலேருந்து அந்த பொண்ணு நமக்கு நல்லாவே தெரியும். அவள் நம்ம தங்கச்சி மாதிரி. அறிவு இல்லை உனக்கு. நான் ஃபர்ஸ்ட் இதெல்லாம் சொல்லவே இல்லை. நான் ஃபஸ்ட்டு சொல்லுவேன், நீ நம்புறியா? அவள் தான் ஃபஸ்ட்டு சொன்ன. அவள் சொல்ல தான் செய்வா. உனக்கு எங்கே போச்சு அறிவு? தனது நண்பனை நம்பி வீட்டுக்குள் விளையாட அனுமதித்த நண்பனுக்கு பேரதிர்ச்சி. தனது நண்பனின் தங்கையே கரெக்ட் செய்ய முயன்ற அந்த நண்பனுக்கு நடந்த அவல நிலையை பாருங்கள். உன்னை நம்பி தானே என்னோட வீட்டுக்குள்ள விட்டேன். உனக்கு என் தங்கச்சி இருக்குதா? ஆ, நீ உன்னை போட்டுற வேண்டியதான். இவனெல்லாம் எதுக்கு நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வர? இவனை முதல்ல ஏதாவது பண்ணி விரட்டி விடு. அமைதியாக பேசுங்க, அவன் கேட்டுற போது. கேட்டால் கேட்கட்டும். நம்மளை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி தான் எப்பவும் நம்மளை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி சரி மச்சான், தப்பாக நினச்சிக்கிடாத, சின்ன வேலை இருக்குது, அப்புறமா பார்ப்போம் சரியா? சரி இவனை நான் கிளம்புறேன். உன் கம்பெனியில் வேலை பார்க்குற அந்த பையன் வேலை தெளிவாக இருக்கப்பா. எவ்வளோ சம்பளம் கொடுக்குறீங்க? சம்பளம்லாம் எல்லாரும் மாதிரியும் தான். ஆனால் ஒன்று, நம்ம பக்கத்தில் நிற்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. வேலை பக்காவாக இருக்கும். எப்போவுமே அந்த பையனை மற்றவங்கள விட நல்லா வேலை செய்வான் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் இப்போ என்ன வேலையை விட்டு தூக்கியிருக்க? முன்னாடி மாதிரி அந்த பையனால் வேலையே செய்ய முடியல. சும்மாவா நமக்கு எதுக்கு, அதான் தூக்கிட்டேன். நாளையிலேருந்து நீ வேலைக்கு வராத. உங்களுக்காக நான் 30 வருஷம் வேலை பார்த்துருக்கேன். வராதன்னா வராத, அடுத்த பேச்சு நீ எதுக்கு பேசுகிறா? சமீப காலமாக எந்த ஒரு வேலைக்கும் ஆள் கிடைக்கவே மாட்டாங்க. அதுவும் விவசாயத்துக்கு சுத்தமாக ஆள் கிடைக்க மாட்டாங்க. யாராவது இருக்காங்களா? உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது? நான் வேலைக்கு வரணும்னா 2 கண்டிஷன் இருக்கு. என்ன கண்டிஷன்? வேலை முடிச்சு வெளியே வந்த உடனே எனக்கு கையில் சம்பளம் வேணும், லேட் பண்ணக்கூடாது. சரி. அதுக்கப்புறம் ரெண்டாவது கண்டிஷன் என்னென்னா, நான் வந்து எப்போ வேணாலும் வேலைக்கு வருவேன். இந்த டைமுக்கு தான் வரணும் அப்படின்னு தான் சொல்லக்கூடாது. 7 மணிக்கு வருவேன், 10 மணிக்கு நான் வெளியே கிளம்பிடுவேன். நீங்கள் எதுவும் அதை பற்றி சொன்னால் நான் வேலைக்கு வர மாட்டேன். சரி ஓகே, நீ வேலைக்கு வந்தால் போதும். என்னப்பா வேலை பார்க்க? நல்லா குனிஞ்சு நிமிந்து வேலை பாரு. என்னால் இவ்வளோ தான் வேலை பார்க்க முடியும். வேண்டான்னா சொல்லுங்கள், நாளையிலேருந்து நான் வேலைக்கு வரல. சரி சரி, வேலையை பாரு வேலையை பாரு. மேக்கப் எதுக்காக பண்ணுற? என்ன அழகாக காட்ட. அழகாக எதுக்காக காட்டணும்? 4 பேர் பார்க்க. 4 பேர் எதுக்காக பார்க்கணும்? என்கிட்ட இதுக்கு பதில் இல்லை.
பதில் இல்லையா? ஆ, கான்ஃபிடென்ட் அதிகமாக இருக்கு. அப்போ கருப்பாக இருக்கிறவங்களுக்கு கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் இருக்காங்க, அப்படியா? என்னங்கடா டேய்.